கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஃபெனிக்ஸ் மற்றும் ஜெயராஜ் காவல்துறை விசாரணையில் மர்மமான முறையில் இறந்து போனது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதே மாதிரியான ஒரு சம்பவம் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமாருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஒரு நகையை காணோம் அப்படின்னு சொல்லி கோவில் காவலாளியாக இருக்கக்கூடிய இவரை விசாரணைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து நிறைய காயங்களோட இறந்து போயிருக்காரு அப்படின்னு தெரிய வருது. ஒரு முக்கிய பிரமுகர் நிகிதா அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவருடைய நகையை இவர் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. இல்லை அந்த மாதிரி இல்லை, வீண் பழி போட்டுட்டாங்க முன்விரோதம் காரணமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில அஜித்குமார் நிகிதா அவர்களுடைய நகையை வந்து திருடினாங்களா, இல்லை வீண் பழி போடப்பட்டதா? இந்த அஜித்குமார் உண்மையிலே யாரு, இந்த நிகிதா அப்படிங்கிறவங்க யாரு? தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த போலீஸ் லாக்அப் மரணங்களை நம்ம எப்படி தடுக்கிறது? இந்த விஷயத்துல ஆரம்பத்திலிருந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். இது தமிழ் பேச்சு யூடியூப் சேனல். நான் உங்களுடைய அன்பு நண்பன் துரை சரவணன்.
தமிழ் எங்கள் பேச்சு, தமிழெங்கள் மூச்சு.
முதல்ல இந்த அஜித்குமார் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்பா இல்லாத ஒரு குடும்பத்தில் ஒரு ஏழை தாய் வீட்டு வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு குழந்தைகளை ஆளாக்கியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுருக்காங்க. ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்க. பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சாதாரண ஏழை குடும்பத்து இளைஞர் தான் இந்த அஜித்குமார். பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. அவர் அந்த அளவு படிச்சுட்டு அதே ஊருக்குள்ளே தான் இருக்கார். அப்போ ஒரு கௌரவமான வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் ஒரு தனியார் பாதுகாப்பு அமைப்பில் போய் சேர்ந்துருக்காரு. அவங்க எல்லா இடத்துக்கும் வந்து இந்த வாட்ச்மேன்ஸு, செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து ஒதுக்கி கொடுப்பாங்க. இவருக்கு வந்து ஒதுக்கி கொடுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது அந்த மடப்புரம் கோயில், சிவகங்கை மாவட்டம் திரிபுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த மடப்புரம் கோயிலில் இவருக்கு வந்து ஒரு காவலாளி வேலை வந்து கிடச்சிருக்கு. வாட்ச்மேன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச்மேன் வேலை பார்க்குறவங்க அதை தவிர வேறு எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் கோவில் அப்படிங்கிறதுனால பக்தி சார்ந்து பக்தர்களுக்காக ஒரு சில சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில் நிகிதா அப்படிங்கிற ஒரு முக்கிய பிரமுகர் அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே நான் இப்போ வர்றதுக்கு நேரமாகும், கோயில் வாசல்லே கார் நிற்கிது, இதை எடுத்து நீங்கள் சைடில் பார்க் பண்ணுங்கன்னு சொல்லி சாவியை கொடுத்துருக்காங்க. இவரும் பார்க் பண்ணிவிட்டு சாவியை கொடுத்துருக்காரு. இவங்க மறுபடியும் காரை எடுத்துகிட்டு போகும்போது தான் இவங்க வந்து பார்க்குறாங்க, காரில் இவங்க வைத்திருந்த அந்த பத்து சவரன் நகை காணோம். உடனே இவங்களுக்கு இவங்க வந்து காவல்துறைக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னே தனிப்படையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து அஜித்குமாரை முதல்ல வீட்டில் முதல் நாள் விசாரிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அடுத்த நாள் மறுபடியும் வீட்டுக்கே வந்து கைது பண்ணி அஜித்குமாரையும் அவருடைய தம்பியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர் திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய உடம்புல காயங்களோட இவன் வந்து பிணமாக தான் திருப்பி கொடுக்குறாங்க. இது மேலோட்டமாக சொல்லப்படக்கூடிய ஒரு கதைங்க. இதுக்கு நடுவில் என்ன நடந்தது, கோயிலில் இன்னொரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நிக்கிதா அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வராங்க இல்லையா, இவங்க அம்மாவுக்கு வந்து நடக்க முடியாது. இப்போ இவங்களை கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும்.
புகழ்பெற்ற கோயில்களில் பார்த்தீங்கன்னா அது வந்து வீல் சேர் அப்படிங்கிற ஒன்று வந்து கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி இருக்கும்னா செல்ஃப் சர்வீஸில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் தான் போய் அந்த வீல் சேரை உள்ள ஆஃபீஸில் போய் கேட்டு வாங்கிட்டு வரணும். நீங்கள் தான் சம்மந்தப்பட்ட ஆளை தூக்கி வைக்கணும். நீங்கள் தான் உள்ளே தள்ளிட்டு போகணும். நீங்கள் தான் வெளியே கொண்டு வரணும். ஆனால் இந்த நிகிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பிரமுகர், நிறைய பேரோட வந்து பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் உள்ளவர், நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து இவங்களுக்கு உண்டு. இவங்க நினச்சாங்கன்னா எந்த விஐபிக்கும் வந்து ஃபோன் போட்டு பேசுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தவங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வாட்ச்மேனாக இருக்கக்கூடிய அஜித்குமாரை கூப்பிட்டு உள்ளே போயிட்டு அந்த இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னோடனே இவர் ஆரம்பத்தில் மறுக்கிறாரு. அப்பயே வாக்குவாதம் வருது. போ பாப்பா எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு அதிகார ரீதியில் சொல்லியிருக்காங்க. இவர் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. உங்க அம்மாவை தூக்கி உட்கார வைக்க சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுலேயும் வாக்குவாதம். அதுக்கப்புறம் இவர் தான் உள்ளே த தள்ளிட்டு போகிறாரு. திரும்பி வெளியே கொண்டாந்து விடுறாரு. இதற்கு நிகிதா வந்து ஒரு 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 காசு கொடுக்குறாங்க. அவர் ஒரு நூறுரூபா கூட வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது இது வந்து ஒருத்தவங்க விரும்பி ஒருத்தவங்களுக்கு செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஐயோ வயசானவங்க அப்படின்னு சொல்லி செஞ்சால் ஓகே. கோவிலில் இருக்கிற வாட்ச்மேனுக்கு இது வேலைன்னு கேட்டிங்கன்னா வேலை கிடையாது. அதுக்கு நீங்கள் மனம் விரும்பி உங்கள் அம்மாவை ஒருத்தர் உங்களுடைய ஸ்தானத்திலேருந்து அதை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா அவருக்கு நீங்கள் ஒரு ஐம்பது நூறு சே கூட சேர்த்து கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அது முடியாதுன்னா நீங்களே செய்யணும். இப்போ அதிகார ரீதியாக ஒரு திமிரை காட்டி அவரை வந்து அதை செய்ய வச்சு இதற்கு வந்து பணம் கொடுக்குற இடத்துலையும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்திருக்குது. இதில் இவன்லாம் வந்து என்கிட்ட பேசுகிறானா அப்படிங்கிற ஒரு ஈகோ சில பேர் இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க கிட்டலாம் போயிட்டு பம்முவாங்க. அவங்களுக்கு வேலை ஆகணுங்கிற இடத்துலலாம் வந்து விட்டால் கீழே த படுத்து தரையை நக்கீருவாங்கிற அளவுக்கு ஜாலரா அடிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதாவது ஏப்ப சாப்ப கிடைக்கும் பார்த்துருக்கீங்களா? ஹோட்டலில் சர்வரு, இந்த பெட்டி கடையில் வந்து ஒரு சிகரெட் எடுத்து கொடுக்குற ஆள், தெரு கூட்டிகிட்டு இருக்கிற அம்மா, தெரு ஓரத்தில் அந்த க கொய்யாப்பழம் விற்றுக்கிட்டு இருக்கிற ஆயா, இந்த மாதிரி ஏதாவது வாட்ச்மேனு, இவங்ககிட்ட வீரத்தை காட்டுறது, அந்த ஈகோவை காட்டிக்கிறது. மற்றவங்கெல்லாம் என்ன அடி அடித்தாங்களோ அதை வந்து இந்த ஏப்ப சாப்பைகள்கிட்ட அந்த கோவத்தை காமிச்சிக்கிறது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பார்த்தியா என் பவரை அப்படிங்கிற மாதிரி காமித்து கொள்ளக்கூடிய ஒரு உளவியல் நோயாளிகள். இது மாதிரி இவரை ஏதோ ட்ரீட் பண்ணதில் அஜித்குமாரும் ஏதோ பேசியிருப்பார் போல இருக்குது. இது இவங்களுக்குள்ள இவன்லாம் வந்து நம்மள்கிட்ட வந்து பேசுகிறானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம். இப்போ இவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னா இவனை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு வீண் பழி போட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கப்புறம் தான் அவங்க கார் கீயை கொடுத்து காரு வழியில் நிற்கிது, எடுத்து ஓரமாக பார்க் பண்ணுங்கன்னு கோயிலுக்குள்ளேருந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த வீல் சேரில் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிற விஷயத்தில் சண்டை நடந்திருந்தால் அதற்கு பிறகு இவங்க சாவியை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதற்கு பிறகும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பார்வை சொல்லப்படுது. இப்போ அஜித் வந்து காரை எடுத்து வச்சோன்னே இவங்க வந்து நகையை காணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு முறையாக கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. இப்போ திடீர்னு தனிப்படையை சேர்ந்த ஒரு நாலஞ்சு அதிகாரிகள் வராங்க.
உண்மையிலேயே இவங்க நேரடியாக அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த நகையை காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அந்த காவலர்கள் வந்து வேற மாதிரி விசாரிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அஜித் வந்து உயிரோட இருந்திருப்பார். ஆனால் வந்தது யாரோ சம்மந்தம் இல்லாத தனிப்படை அதிகாரிகள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி யாரோ ஒரு பெரிய தலைக்கு இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவன் அவர் அவர் வந்து அப்போ அங்கே இருந்த தனிப்படை அதிகாரிகளை அனுப்பிச்சிருக்காரு. அவங்க வந்து அஜித்தை முதல்ல கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அடுத்த நாள் வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதாவது நகையை காணோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, காருக்குள்ளே வந்து வச்சுருந்தேன், இவர்கிட்ட தான் பா கா காரை வந்து பார்க் பண்ண கொடுத்தேன் அப்படின்னா, முதல்ல அது உண்மையா இல்லையா நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஏன் நகையை கொண்டு வந்தாங்க, அதை ஏன் கலட்டி காருக்குள்ளே வச்சாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக எங்கள் அம்மாவுக்கு போயிட்டு இருந்தோம், ஸ்கேன் எடுக்கணும்னா நகையை கலட்டணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஸ்கேன் எடுக்கிறதுனா ஒரு குறி முன்னாடியே நீங்கள் முன்பதிவு பண்ணி அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் வாங்கியிருக்கணும். அந்த மாதிரி வாங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கான ஆதாரம் எதுவும் சமர்ப்பிக்கப்படலை. ரெண்டாவது, இவங்க முறைப்படி காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி தான் போலீஸ் வந்தாங்களா அப்படிங்கிறதும் சரியாக சொல்லப்படலை. அது எதுவுமே இல்லாமல் தனிப்படை அதிகாரிகள் எப்படி வந்தாங்க அப்படின்னா, இது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக வரலை, அதையும் தாண்டி செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு நபர் அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாரு. அடுத்த நாள் கூட்டிகிட்டு போய் நகையை எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அஜித்குமார் ஒத்துக்கல. அவரை வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரவுண்டிங்லேயே இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகல. ஒரு கட்டத்தில் ஆமாம் நான் எடுத்தேன், நகையை வந்து கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மாட்டுத் தொழுவத்தில் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு அஜித் சொன்னதாக சொல்லப்படுது. அது ஏன் சொன்னார் அப்படின்னு அவங்க தம்பி சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து போட்டு அடிக்கிறாங்க. இரும்பு கம்பி, பிளாஸ்டிக் பைப்பு, பெரம்பு இதெல்லாம் வச்சு உடம்பு முழுக்க அடிக்கிறாங்க. மிக பெரும் காயங்கள் இருக்குது. நாற்பத்தி நாலு இடத்துல காயங்கள் இருக்கிறதாக பிரே பிரேத பரிசோதனை அறிக்கையில் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாமல் அந்த டைமை இழுக்கிறதுக்காக, ஏன்னா கொஞ்ச நேரம் அடிக்காமல் இருப்பாங்க இல்லையா, திரும்பி கோயில் வளாகத்துக்கிட்ட போயிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே அந்த நேரத்தில் உளவியலாக நமக்கு தோணும் அப்படின்னு அஜித் சொன்னதாக சொல்கிறாங்க. மறுபடியும் இந்த மாட்டுத் தொழுவத்திட்ட வந்து எந்த இடத்துல நகையை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் சொல்லியிருக்காரு, இல்லையா நான் உண்மையிலேயே எடுக்கலை, என்னால் அடி தாங்க முடியாமல் தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடின்னா சாதாரணமான அடி கிடையாதுங்க. இதை வந்து ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இப்போ இந்த வழக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. அவருக்கும் வந்து எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாருங்க, ஒரு வழக்குக்கு சாட்சி, அதுவும் வீடியோ எடுத்திருக்காரு, எவிடன்ஸ் இருக்குது, இருந்தாலும் அவர் உயிருக்கு பயப்படுற மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. இப்போ அடித்த அடினா ரொம்ப கொடூரமான அடி. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கண்ணில், மூக்கில், வாயிலெல்லாம் மிளகாப்பொடியை போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஏதோ சமையலில் வந்து ஒரு மிளகாப்பொடியை தொட்டுட்டோம் அப்படின்னா அதை கையை கழுவிடுவோம். கொஞ்சோண்டு அந்த நெடி இருக்கும்போது க கண்ணில் வச்சுட்டா எப்படி எரியும். இவ்வளோ மிளகாப்பொடி அள்ளி ஒருத்தருடைய கண்ணில் போட்டால் எவ்வளோ மிகப்பெரிய ஒரு வேதனை இருக்கும். அந்த வேதனையோட உடம்பு முழுக்க அடி. ஒரு கட்டத்தில் தண்ணி தேவைக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த தண்ணியிலையும் மிளகாப்பொடியை கரைச்சி கொடுத்துருக்காங்க. அதை குடித்து அவருடைய நுரையீரலிருந்து மிளகாய் பொடி வந்து எடுக்கப்பட்டிருக்குது. ஒரு நாலு ஜெய்பீம் படம் பார்த்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் அடி தாங்க முடியாமல் அவர் உடம்புல இருந்து மலம் ஜலம் எல்லாம் கழிஞ்சு அதே இடத்துல விக்கல் எடுத்து இறந்து போயிருக்காரு. அதற்கு பிறகு ஒரு ஓடும்போது நாங்கள் இந்த மாதிரி பிடிக்க போனோம், அவர் ஓடும்போது கீழே தடுக்கி விழுந்ததில் வலிப்பு வந்து அவர் இறந்துட்டதாக எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. முறையாக வழக்கு பதிவு செய்யப்படலை. உண்மையிலே நகை காணாமல் போச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து பார்க்கப்படலை. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணப்படலை. ஆனால் தனிப்படை காவலர்கள் வந்திருக்காங்க. விசாரணைக்குன்னு கூட்டிகிட்டு போன இடத்துல ஒரு முழு இளைஞர் அவர் வந்து உடம்புல காயங்களோட இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இதற்கு முன்னால் இப்படியான ஒரு சம்பவம் நடக்கவில்லை. ஜெயராஜ் ஃபெனிக்ஸ் கேஸ்லையாவது அந்த காவல்துறை அதிகாரிக்கும் இவங்களுக்கும் சண்டை நடந்தது. ஏன்னா இவர் போய் அவங்கள கடையை மூட சொன்னார். அவங்க மூட மாட்டேன், நீ என்னையா சொல்கிறது, என்ன டைம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஈகோன்னு வச்சுக்கோங்களேன், யார் பெரிய ஆளுங்கிற ஈகோவில் அந்த காவல்துறை அதிகாரி பண்ணாருங்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி அதாவது இது மாதிரி ஒரு காரணம்னாலும் சொல்லப்படுது. இங்கே ஜெயராஜுக்கும் அந்த அஜித் குமாருக்கும் அந்த போலீஸுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. ஆனால் நிக்கிதா சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இதில் உள்ள வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா இது யோசிக்க வேண்டிய விஷயம். இதுக்கப்புறம் இந்த நிக்கிதா யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இவங்களுக்கு வந்து குற்ற பின்னணி நிறைய இருக்கிறதாக தெரிய வந்திருக்குது. நிறைய பேர்கிட்ட பண மோசடி பண்ணியிருக்காங்க. இந்த நிக்கிதாவுடைய ஆசிரியர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வந்து ஏமாத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பல ஃபோர்ஜரி கேசஸ் இவங்க மேலே இன்னும் நிலுவையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பாஜகவினுடைய அந்த முருகன் பக்தர்கள் மாநாட்டில் இவங்க தென்பட்டிருக்காங்க. அவங்க அம்மா வீல் சேரோட கூட்டிகிட்டு போகிற புகைப்படங்கள் இருக்குது. இவங்க பாஜகவினுடைய ஒரு முக்கிய பிரமுகர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் போட்டு பேசினா எல்லா வேலையும் நடக்கக்கூடிய சமூகத்தில் பல விஐபிகளோட கான்டாக்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் தான் இந்த நிக்கிதா. இவங்க குற்றப்பின்னணி உள்ளவங்க. இவங்களும் இதில் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுருக்காங்க. இதை வந்து கண்டிப்பாக வந்து விசாரிக்கணும். நிக்கிதாவுடைய பின்புலம் அப்படிங்கிறது விசாரிக்கப்படணும். உண்மையிலே அவங்க நகை போட்டுட்டு வந்தாங்களா, உண்மையிலே நகை காணாமல் போச்சா அப்படிங்கிறத விசாரிக்கணும். காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம எப்படி தனிப்படை அதிகாரிகள் வந்தாங்க, ஏன் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல, முறையாக ஏன் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணப்படலை, இதெல்லாம் விசாரிக்கப்படணும். அதே மாதிரி இப்போ ஐந்து காவலர்கள் நாலஞ்சு பேர் அவங்க கைது பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் போராடிட்டு இருக்காங்க. மேலதிகாரி சொல்லி தான் எங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் செஞ்சாங்க, இதுக்காக அவங்கள தூக்கி நீங்கள் வந்து உள்ளே வச்சுருக்கீங்களே, தண்டனை கொடுக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேலதிகாரி செஞ்சாலும் கொலை செய்தது யாருமா? உங்கள் கணவர் தானே. அப்போ உங்கள் கணவர் தான் தண்டிக்கப்படணும். அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அந்த மேலதிகாரி யார் அப்படிங்கிறத அவர் சொல்லணும். அவருக்கும் தண்டனை கிடைக்கணும். இல்லைன்னா மறுபடியும் மேலதிகாரி சொன்னதாக இன்னொரு காவல்துறை அதிகாரிகள் இதே தவறை செய்வாங்க. ஆனால் இந்த முறை இந்த காவல் தவறு செய்த அந்த நாலஞ்சு காவல்துறை அதிகாரிகள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இது எல்லாருக்குமே தலைக்குனிவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அதாவது வேலியே பயிரை மேய்ந்த கதை.
காவல்துறை அதிகாரிங்கிறது நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் வர்றாரு அப்படின்னா அப்பா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கணும். ஐயோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஓடக்கூடாது. அவங்க மேலே வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பயம் வரக்கூடாது. அவங்கள பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரியாதையாக கையெடுத்து கும்பிடணும். அதாவது கொள்ளக்காரன் கையில் இருக்க அருவா மாதிரி இருக்கக்கூடாது. ஐயனார் கையில் இருக்கிற அருவா பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும் மதிப்பாக மரியாதையாக, அந்த மாதிரி தான் காவல்துறை இருக்கணும். ஆனால் இதோடைய காவல்துறையுடைய அந்த பேர் கெட்டு போய்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கும் மக்களுக்குமான அந்த ஒரு இடைவெளியை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்திடும். இந்த உலகத்திலே ஸ்காட்லாண்டு யார்டுக்கு யாருக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து துப்பறிந்து புலனாய்வு செய்ததில் தமிழ்நாடு காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் வந்து கெட்டு போயிட்டே இருக்குது. காவல்துறை அதிகாரிகளும் தவறு செய்தாலும் தண்டிக்கப்படணும், மேலிடம் காப்பாற்றுங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடாது. இந்த ஒரு வழக்கிலே தண்டனை வாங்கி கொடுங்க, அப்போ தான் இவங்க வந்து பயப்படுவாங்க. ஐயோ நம்ம வரம்பு மீறி செஞ்சால் நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி பயப்படுவாங்க. அதே மாதிரி மேலதிகாரி சொல்லிட்டு நம்ம செஞ்சால் அவர் வச்சுப்பாரு, நம்ம மாட்டிக்கோங்கிற நிலைமை ஏற்பட்டாதான் இன்னொரு குடிமகனுக்கு, அஜித்குமார் போயிட்டாரு, இப்போ இன்னொரு அஜித்குமாருக்கு இதை நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து செய்யணும். ஏன்னா முக்கியமான விஷயம். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவோ காவல் நிலையங்கள் இருக்குது. ஏதோ ஒரு இதுக்காக நம்மளை கூப்பிட்டா நம்ம போய் தான் ஆகணும். அப்போ அவ்வளோ இடத்துலையும் அவ்வளோ பேரையும் விசாரிச்சுட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு எல்லாரும் பார்க்க முடியாது. இப்போ காவல்துறை அதிகாரிகளே இதில் ஒரு விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். தவறு செஞ்சால் நமக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும், நம்மளை வந்து காப்பாற்றாத அதிகார வர்க்கம் அப்படிங்கிற புரிதலுக்கு வரணும். அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இப்படி நடந்துக்கிறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமை. லீவே கொடுக்கறது கிடையாது. அதே போல் டியூட்டி டைம்னு ஒன்றுக்கு கொடுக்கறதே கிடையாது. காலையிலிருந்து இரவு வரைக்கும் வந்து அலக்களிக்கிறது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமை, ஸ்ட்ரெஸ்ஸு, உளவியல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து முதல்ல காவல்துறையினருக்கு வந்து எப்படி இன்னும் வந்து அந்த பணிச்சுமையெல்லாம் குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் யோசிக்கணும். அவங்களுக்கு என்னென்ன சேஃப்டி விஷயங்கள் செய்யணுமோ அதை செய்யணும். அதே நேரத்தில் அவங்க தவறு செய்தால் அவங்களும் அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கக்கூடாது. அதனால் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் பெரிய ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. நம்ம அஜித்குமாருக்கான நியாயத்தை நிச்சயம் வாங்கி கொடுக்கணும். இன்னொரு அஜித்குமாருக்கு இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு நியாயமாக பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நம்ம தொடர்ந்து கலந்து ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம வந்து பேச போகிறோம். மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழ் பேச்சு துரை சரவணன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.